Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
நன்றி. அந்த வகையிலே அடுத்ததாக நாம் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய எனது உற்ற நண்பர், தமிழகத்தின் தலை சிறந்த ஜோதிட ஆசிரியர், ஆராய்ச்சியாளரும் கூட உயர் திரு வடலூர் துரை அவர்களை அடுத்து உரையாற்ற வருமாறு உங்கள் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். ஐயா வாங்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த ஒரு சிறப்பான வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஸ்ரீராமையா அவர்களுக்கும் மற்றும் தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வந்திருக்கும் ஜோதிட ஆசான்களையும் ஜோதிட நண்பர்களையும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு வந்து சந்திரநாடி, சந்திரநாடி அப்படின்ற தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஐயா சொன்ன போல் நம்ம பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. ஐயா வந்து ரொம்ப பெருசாக சொல்லிட்டாங்க. நாம் இப்போது படிச்சுட்டு இருக்கிறத அப்ளை பண்ணி பார்க்குறோம். நம்ம எந்த இடத்துல எவ்வளோ விதிகள் படித்தாதான் அதை அப்ளை பண்ணி பார்க்குறோம். அப்ளை பண்ணி பார்க்கும்போது தான் நம்ம அந்த விதி வந்து எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அப்படின்னு தெரியும். ஆனால் நம்ம நிறையா குருமார்கிட்ட படிச்சிருக்கோம். படித்ததை அப்ளை பண்ணி எந்த விஷயம்லாம் சரியாக வந்ததோ அதை வந்து நாம் ஒரு கோர்வையாக எடுத்து அதை நம்ம கிளாஸாக எடுத்துகிட்டு இருக்கோம். நிறையா வகுப்புகள் எடுத்துருக்கோம் நாமளும். அந்த வகையில் நம்ம சந்திரநாடி அப்படின்றத எனக்கு ஐயா தலைப்பாக கொடுத்தாங்க. அப்போ சந்திரநாடி சந்திரநாடி அப்படின்னா இப்போ எல்லாருமே வந்து வந்தவங்க மனசு என்னன்னு அதை கேள்வி கேட்க கிளைண்ட்டு வராங்க, அவங்க என்ன நினைப்போடு நம்மகிட்ட வருவாங்க, என்ன கேள்வியோடு நம்மகிட்ட வருவாங்க அப்படின்னு எடுக்கிறதுக்கு பல முறை இருக்குது. ஜோதிடத்தில் வந்து சில பேர் ஓரையை வச்சு எடுப்பாங்க, சில பேர் ஜாமக்கோலை வச்சு எடுப்பாங்க, அவங்க வந்து கோச்சார லக்கணத்தை வச்சு எடுப்பாங்க. நாம் வந்து கோச்சார சந்திரனை வச்சு மட்டுமே இந்த அந்த வர்றவங்க எந்த கேள்வியோடு நம்மகிட்ட வந்திருப்பாங்க, அந்த கேள்விக்கான பலனை எப்படி அவங்க அனுபவிக்க போகிறாங்க அப்படின்றத சொல்லும். கோச்சார சந்திரன் மிக தெளிவாக சொல்லும். அப்போ கோச்சார சந்திரனை எப்படி அப்ளை பண்ணணும்? நீங்கள் கோச்சாரத்துலேருந்து அந்த சந்திரனை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். கோச்சாரத்தில் இன்னைக்கு வந்து ஒரு மேஷத்தில் வந்து கோச்சார சந்திரன் பயணிக்குது அப்படின்னா இன்னைக்கு நம்மக்கிட்ட ஒரு ஜாதகம் கொடுக்குறாங்க. அப்போ கோச்சார அவங்க ஜாதகத்தில் இந்த கோச்சார சந்திரனை எடுத்து வெளியில் போட்டுங்க, மேஷத்தில் போட்டுங்க. அப்போ முதல் பாயிண்ட்டு கோச்சார சந்திரனில் அந்த சந்திர நாடியில் முதல் விதி என்ன அப்படின்னா, கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில் ஏதாவது கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த கிரக காரகத்துவம் தொடர்பான கேள்வி. முதல் இது, கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம் காரகத்துவம் தொடர்பான கேள்வி தான் நம்மகிட்ட கேட்பாங்க. அது எந்த கிரகமாக இருக்குது? ஒரு குருவாக இருந்ததுன்னா அதுவும் வயசுக்கு ஏற்றபடி இருக்கணும். குருவாக இருக்குது அப்படின்னா குழந்தையை பற்றி கேட்பாங்க. ஒரு திருமணம் ஒரு இருபத்தெட்டு இருபத்தொம்பது வயசில் வந்தாங்கன்னா குழந்தையை பற்றி கேட்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுபோல் ஒரு சனி பகவான் இருந்ததுன்னா தொழிலை பற்றி கேட்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரக காரகத்துவத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா சரியாகவே இருக்கும். அதுபோல் அடுத்தது அந்த ராசியில் கிரகம் இல்லை, அந்த ராசியில் கிரகம் இல்லைன்னா அந்த ராசியை எந்த கிரகம் பார்க்குது? கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியை எந்த கிரகம் பார்க்குதுன்னு பார்க்குறோம். பார்க்கும்போது அந்த கிரகத்தோட காரகத்துவத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தது அங்கே கிரகம் இல்லைன்னா அடுத்த ரெண்டாவது கேள்வி, ரெண்டாவதாக நம்ம எடுக்கிற விதி வந்து கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில் கிரகம் இல்லை அப்படின்னா நம்ம எந்த கிரகம் அந்த கிரகத்தை அந்த கோச்சார சந்திரனை பார்க்குதோ அந்த கிரகத்தை எடுத்துக்கிறோம். அது அந்த காரகத்துவம் தொடர்பான கேள்வி அப்படின்னு எடுத்துக்கிறோம். அடுத்ததா கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசிலையும் கிரகம் இல்லை, எந்த கிரகமும் பார்க்கல அப்படின்னா எந்த பாவத்தில் போதோ அந்த பாவம் தொடர்பான கேள்வின்னு எடுத்துக்கலாம். எந்த பாவத்தில் போதோ அந்த பாவகம் தொடர்பான கேள்வி அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்ததா அந்த பாவகம் எடுத்துட்டோடனே அடுத்தது சரி அந்த கேள்வி இல்லை அப்படின்னா கோச்சார சந்திரன் கடந்து வந்த கிரகம் எந்த கிரகமாக இருக்கோ, கோச்சார சந்திரன் எந்த கிரகத்தை கடந்து வந்திருக்கோ அந்த கிரகம் தொடர்பான கேள்வியாக இருக்கும். அதை அனுபவிச்சிருப்பாங்க, அதை அனுபவித்து கஷ்டப்படுவாங்க, இல்லை அது அது தொடர்பான கேள்வியாக தான் இருக்கும். அடுத்தது அந்த கடந்து வந்ததுலேயும் ஒரு ரெண்டு மூணு கட்டம் காலியாக இருக்குது, கிரகம் இல்லை அப்படின்னா அடுத்து எந்த கிரகத்தை தொட போகுதோ, கோச்சார சந்திரன் அடுத்தது எந்த கிரகம் தொட போகுதோ அதுதான் அவங்களுடைய கேள்வியாக இருக்கும். அப்போ எதிர்காலத்தை அனுபவிக்க வேண்டியது எந்த கிரகத்தை போய் கோச்சார சந்திரன் தொடுதோ அதை தான் அவங்க அனுபவிப்பாங்க. இப்படி தான் வந்து இந்த கோச்சார சந்திரனை வச்சு நம்ம கேள்வி எடுக்கலாம். இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம், அந்த கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசிலையா இருந்தாலும் பார்வையிலையா இருந்தாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட நிறையா கேள்வி இருக்கும். அதில் எந்த கேள்வியை நம்ம முதன்மையாக சொல்லலாம்னு ஒரு கேள்வி வரும்ல. அப்போ அதில் வந்து அந்த அதிகமான ஒரு நாலு கிரகங்கள் அந்த ராசியில் இருக்குன்னா எந்த கிரகம் வந்து அதிகமான பாகை வாங்கியிருக்கோ அந்த கிரக காரகத்துவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுங்க. அந்த கிரக காரகத்துவம் தொடர்பான கேள்வி, அந்த கிரகம் எந்த பாவத்துக்கு அவங்க லக்கணத்திலிருந்து எந்த பாவத்துக்கு ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ அதையும் சொல்லணும். ஓகேங்களா? ஒரு ஒரு கன்னியா லக்கணம் அப்படின்னா குரு மேலே போகுது அப்படின்னா குரு வந்து ஏழாம் அதிபதி ப்ளஸ் நாலாம் அதிபதி குரு, இந்த மூன்று காரகத்துவம் தொடர்பான கேள்வியாக தான் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ பாவத்தையும் சேர்த்து தான் சொல்லணும் நீங்கள். அந்த பாவம் அது இல்லாமல் நம்மகிட்ட கேள்வி கேட்கவே வர மாட்டாங்க. ஓகேங்களா? அதான் கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசி, அடுத்தது கோச்சார சந்திரனை பார்க்குற கிரகம், அடுத்தது கோச்சார சந்திரன் எந்த கிரகத்தை கடந்து வந்திருக்கோ அது, அடுத்ததாக எந்த கிரகத்தை தொடப்போகுதோ அந்த கேள்வி, அடுத்ததாக கிரகம் இல்லை அப்படின்னா எந்த பாவத்தில் கோச்சார சந்திரன் பயணிக்குதோ இதுதான் கேள்வியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த கேள்விக்கான பலனை அவங்க எப்படி அனுபவிக்க போகிறாங்க? இப்போ நான் அவங்க நம்ம கேள்வி சொல்லிட்டோம், கோச்சார சந்திரன் சனி பகவான் மேலே போகிறாரு, அந்த தொழில் சார்ந்த வினைக்கு இப்போ அவங்களுக்கு வந்து ஒரு ஆறாம் பாவத்துலேருந்தோ பத்தாம் பாவத்துலேருந்தோ ஒரு ரெண்டாம் பாவத்துலேருந்து சனி பகவான் புத்தியை நடத்துகிறாரு. அப்போ தொழில் தொடர்பான கேள்வி, இப்போ தொழில் செய்யலாம், தொழில் தொடங்கலாம், நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு ஒரு பாவம் இயங்கணும் அப்படின்னா அந்த பாவத்துடைய அந்த பாவத்தில் அந்த கிரகம் அவங்க இப்போ தொழில்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ பத்தாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தியை நடத்தணும். அப்படி இல்லைன்னா அந்த பத்தாம் பாவத்தோட திரிகோண பாவங்கள் அப்படின்ற ரெண்டு ஆறு இந்த பாவத்திலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தணும். அப்படி நடத்தினாதான் அந்த பாவத்தை அந்த இயக்கினா நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். எந்த ஒரு கேள்விக்கும் அந்த பாவத்தோட திரிகோணம் கண்டிப்பாக இயங்கணுங்க. அந்த பாவம் இயங்கணும். அடுத்ததாக ரெண்டாவது ஆப்ஷனாக அந்த பாவத்தோட திரிகோணம் இயங்கணும். அப்போ நம்ம கேள்வியை சொல்லிட்டோம். இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டாம் பாவத்திலேருந்து கிரகம் தசாபுத்தி நடத்துது, தொழில் செய்யலான்னு சொல்லிட்டோம். சனி மேலே கோச்சார சந்திரன் பயணிச்சுது, அவங்களுக்கு தசாபுத்தியை பார்க்குறோம். அப்போ ரெண்டாம் பாவத்திலேருந்து நடத்த சரி இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அந்த தொழிலோட வளர்ச்சி, தொழிலோட லாபம் என்ன எவ்வளோ காலத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ கோச்சார சந்திரன் அடுத்து வந்து குருவை தொடுது, அவங்க ஜாதகத்தில் அடுத்து தன்னுடைய பயணத்தில் குருவை தொடுதுன்னா அந்த தொழிலோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். அதே அந்த கோச்சார சந்திரன் அடுத்து பயணத்தில் வந்து ராகுவையோ கேதுவையோ தொடுது அப்படின்னா அங்கே அந்த தொழில் பாதிக்கப்படும். இப்போ நீங்கள் செய்யலாம், செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக செய்யுங்க, எதிர்காலத்தில் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு பலனை அதை எப்படி அனுபவிக்க போகிறாங்க அப்படின்றத அடுத்து அந்த கோச்சார சந்திரன் பயணமாகி எந்த கிரகத்தை தொடுதோ அதை பொறுத்து தான் அவங்க அதை அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாகவே இருக்கும். எப்பயுமே பலன் எடுக்கும்போது கோச்சாரத்தில் அந்த கிரகங்களுக்கு நம்ம பலன் சொல்லிட்டோம் அப்படின்னா முடிவை சொல்கிறது வந்து தசாபுத்தி தான். தசாபுத்தியை நடத்துகிற கிரகம் கோச்சாரத்தில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்து பலன் சொல்லணும். ஒரே தொழிலுக்கு கேட்டுட்டாங்க, தொழிலுக்கு வந்து நம்ம இப்போ நடக்கிற நேரம் ரெண்டாம் இடத்துலேருந்தே ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது, அப்போ இந்த காலகட்டத்தில் தொழில் செய்யலான்னு சொல்லிட்டோம். ஆனால் அந்த கிரகம் ஒரு ரெண்டாம் இடத்துல ஒரு சனி பகவானோ இல்லை குருவோ வருட கிரகங்கள் இருக்குன்னு வச்சிங்களேன், அந்த கிரகம் கோச்சாரத்தில் இன்னைக்கு ஐ ஐந்தாம் இடத்துல போயிட்டு இருக்குன்னு வச்சுங்க, ஐந்தாம் இடத்துல போகுது. அப்போ இவங்க ரெண்டாம் இடத்துல தசாபுத்தி நடத்துது, தொழில் செய்யலான்னு சொல்கிறோம். ஆனால் கோச்சாரத்தில் அந்த கிரகம் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குன்னா இந்த ஐந்தாம் இடம்ன்றது பத்தாம் இடம்ன்ற தொழிலுக்கு வந்து எட்டாம் இடமா ஆகிடும். அப்போ இந்த த இந்த குரு பயிற்சி ஆகிற வரைக்கும் இல்லை சனி பயிற்சி, நம்ம எந்த கிரகமோ அந்த கிரகம் வந்து அந்த ஐந்தாம் இடத்துல இருந்தது அப்படின்னா தொழிலுக்கு தடையை கொடுக்கும். ஏன்னா அது பத்தாம் இடத்துக்கு எட்டாம் இடம். அந்த கிரகம் பயிற்சி ஆகிற வரைக்கும் கவனமாக செய்யுங்க, இல்லை இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்க வேணாம், புது புதுசாக ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்க வேணாம்னு சொல்லலாம். அதுபோல் ஒவ்வொரு கிரகத்துக்கும் நீங்கள் ஒவ்வொரு தசாபுத்திக்கும் பலன் சொல்லும்போது அந்த கிரகம் இன்னைக்கு நம்ம பதில் சொல்கிறோம் அப்படின்னா அந்த கிரகம் கோச்சாரத்தில் அந்த பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணுற பாவத்தில் இருக்குன்னா இருக்குதான்னு பார்க்கணும். சப்போர்ட் பண்ணுற பாவம்னா அதுக்கு திரிகோணத்தில் நம்ம எந்த கேள்விக்கு பலன் சொல்கிறோமோ அந்த பாவத்தில் இருக்கலாம், அதுக்கு திரிகோண பாவத்தில் இருக்கலாம், அந்த பாவத்திலிருந்து மூன்று பதினொன்றாம் பாவங்கள இருக்கலாம். ஒரு சம்பவத்தை நடத்துறது அப்படின்றது அந்த பாவம் இயங்கினா நடக்குது, அதனுடைய திரிகோண பாவம் இயங்கினா நடக்குது, அந்த பாவத்திலிருந்து மூன்று பதினொன்றாம் பாவங்கள் அந்த பா அந்த செயலை செய்யும், இந்த கிரகங்கள் தான் அந்த செயலை செய்யுது. இது நீங்கள் நீங்கள் நட்சத்திரத்தையும் எடுத்துக்கணும், சார வாங்கினது கிரகத்தையும் அதை எடுத்துக்கிறது வந்து சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு பாவம் இயங்கும் போதும் ஒரு சில பாவங்கள் வந்து மறுக்கப்படும். ஒவ்வொரு பாவம், ஒரு இயங்குற பாவம் ஒரு பாவமாக இருந்தது அப்படின்னா ஒவ்வொரு பாவமும் பாதிக்கப்படும். ஒரு தசாபத்தி நடத்தும் போது ஒரு உதாரணத்துக்கு நம்ம நான் எப்பயுமே தசாபத்திக்கு சொல்கிறது தான், லக்கணத்துலேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துனா பாதிக்கப்படுற பாவங்கள் அப்படின்றது ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம், எட்டாம் பாவம். நீங்கள் எந்த தசாபுத்தி நடத்தினாலும் எந்த கிரகத்துலேருந்து குறிப்பாக வந்து நம்ம தசைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம புத்திக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். அப்போ புத்திநாதன் எந்த பாவத்தில் நிற்கிறாரோ அந்த பாவத்து வேலையை அந்த கிரகம் செய்யும். ஒரு கிரகம் எந்த பாவத்தில் நிற்குதோ அந்த கிரக அந்த பாவ வேலையை செய்யும். அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அந்த பாவத்தோட அந்த கிரகத்தோட வலிமையை பொறுத்து. அப்போ அந்த கிரகம் ஒரு கிரகம் எந்த இடத்துல புத்தி நடத்துதோ அந்த புத்தி நடத்துகிற இடத்துலேருந்து ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணுங்க. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்த புத்தி ஏதாவது ஒன்று நீங்கள் கணக்கு பண்ணி பார்க்கலாம், ஆய்வு பண்ணி பாருங்க. ஒரு புத்தி நடத்துகிற இடத்துலேருந்து ரெண்டாம் பாவம், ஆறாம் பாவம், எட்டாம் பாவம் மார்க் பண்ணுங்க. இந்த மார்க் பண்ண பாவம் அந்த லக்கணத்திலிருந்து எந்த பாவமாக வருதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் அப்போ தடையாக இருக்கும். இல்லை அந்த பாவம் சார்ந்த விஷயங்களை அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. இல்லை அதை செஞ்சுட்டு வந்து நம்ம இப்போ பாதிக்கப்பட்டுறோம் அப்படின்னு தான் கேட்பாங்க. இப்போ ஒரு அதான் ஐந்தாம் பாவத்துலேருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்துது அப்படின்னா ஐந்தாம் பாவத்துலேருந்து ரெண்டு மார்க் பண்ணிங்கன்னா ஆறு, ஐந்தாம் பாவத்துலேருந்து ஆறுக்கு ஐந்தாம் பாவத்துலேருந்து ஆறு மார்க் பண்ணிங்கன்னா பன்னெண்டு, ஐந்தாம் பாவத்துலேருந்து எட்டு மார்க் பண்ணிங்கன்னா பத்து. அப்போ இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்றது எந்தெந்த பாவத்தை தடை செய்யுதுன்னா ஆறாம் பாவம், பத்தாம் பாவம், பன்னெண்டாம் பாவம். இப்போ வந்து நான் வேலைக்கு போகலாமா, இல்லை வேலை சார்ந்து கேட்குறாங்க, இல்லை தொழில் ஆரம்பிக்கணும்னு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் அந்த தொழில் என்ற பத்தாம் பாவத்துக்கு எட்டாம் பாவமாக வருது, ஆறாம் பாவன்ற உத்தியோகத்துக்கு அது பன்னெண்டாம் பாவமாக வருது. அதனால இந்த காலகட்டத்தில் இதற்கான முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தடையாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு பாவத்துக்கும் அது போல் போட்டுக்கலாம். ரெண்டாம் பாவத்துக்குன்னா அடுத்தது மூணு மூணு ஏழு ஒன்பது, அதுபோல் ஒவ்வொரு பாவத்துக்கும் நீங்கள் வருஷலாக எழுதிக்கலாம். நீங்கள் ஒரு இயங்குற பாவம்னு ஒன்றுனா அதுக்கு பாதிக்கப்படுற பாவம் இதாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்த புத்திகளை எடுத்து கணக்கு பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக வரும். இதை நிறையா நான் வீடியோவில் நிறையா உதாரண ஜாதகங்கள் போட்டு ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடியோ நம்ம அஸ்ட்ரோ வடலூர் துறை அப்படின்ற சேனலில் போட்டிருக்கேன். பாருங்கள். நிறையா அதாவது எந்த வீடியோவிலையும் தேவையில்லாத கதை இருக்காது. வெறும் ஒரு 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 ஜாதகத்துக்கு விதிகள் சொல்லியிருப்பாங்க. ஒரு இரண்டு திருமணம்னா இரண்டு திருமணத்துக்கான விதி, அந்த விதி அந்த போட்ட ஜாதகத்தில் எந்த அளவு ஒத்து வருது அப்படின்னு போட்டிருப்பேன். உதாரண ஜாதகம் போட்டு அதுக்கு விளக்கம் சொல்லி அந்த விளக்கம் எந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பேன். நம்ம ஒவ்வொரு விஷயத்தும் எந்த இடத்துல படித்தாலும், நிறையா இடத்துல படிக்கிறோம், யூடியூப்பில் பார்க்குறோம், வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம், எது படித்தாலும் அந்த விதியை நீங்கள் வந்து அடுத்தடுத்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தா தாங்க அடுத்த நிலவுக்கு போக முடியும். அப்ளை பண்ணாத நீங்கள் படிச்சுட்டே இருந்தீங்கன்னா இந்த குருமார்ட்ட படிச்சிடும், இன்னும் ஒருத்தர்ட்ட படிக்கிறோம், இன்னும் ஒரு படிக்கணும், படிச்சுட்டே இருக்க வேண்டியதான். லைஃப் லாங் படிச்சுட்டே இருக்கலாம். அப்ளை பண்ணால் நம்மளுக்கே ஒரு ஒரு முடிவு தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. நம்ம அப்ளை பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த லெவலுக்கு வளர முடியும். ஏன் இந்த கிரகம் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குது, இன்னும் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு.
ஒரு வாரம் முன்னாடி பார்த்த ஒரு ஜாதகம், ஒரு வாரம் இல்லை, சந்திரன் வந்து அவங்களுக்கு மீனத்தில் இருந்து மூணு நாள் ஆகுது. மீனத்தில் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் கோச்சார சந்திரன் போயிருந்தது. சிம்ம லக்னம். சிம்ம லக்கணத்துக்கு அதே ரெண்டு ஆறு எட்டு தான். அந்த சிம்ம லக்கணத்தில் சிம்ம லக்கணம் மீனத்தில் வந்து கோச்சார சந்திரன் பயணம் இருந்தது. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து சனி பகவான் இருந்தார். அப்போ அவங்ககிட்ட நம்ம கேட்ட கேள்வி, எட்டாம் பாவத்தில் வந்திருக்கா, அதுக்கு குழந்தை ஜாதகம் ஒரு மாதம் தான் ஆகுது, குழந்தை ஜாதகம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த குழந்தை ஜாதகத்தில் நம்ம ஒரு மாதத்தில் என்ன சொல்ல முடியும், அது எட்டாம் இடத்துல போகுது அப்படின்னு உடனே சரி எட்டாம் இடத்துல போயிருக்கு, அப்போ ஒரு சுபமான கேள்வி இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். சுபமான கேள்வி இல்லை அப்படின்னா சரி சனி பகவான் வேறு, அப்போ நம்ம ஏதாவது குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் முடியாமல் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம். இல்லை அப்படின்ட்டாங்க. அப்போ வந்து நடக்கிற புத்தி வந்து குருவோட புத்தி, குரு வந்து லக்னத்துக்கு பதினொன்றில் இருக்கிறார். அப்போ நம்ம எப்பயும் சொன்ன ஃபார்முலா தான், அந்த குருக்கு வந்து பதினொன்றில் இருக்கிற குருக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணுறோம். அப்போ அந்த கேள்வி குழந்தைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது வந்து ஆனால் கேள்வி வந்து சுபமான கேள்வி இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ அந்த குரு புத்தி, குரு வந்து லக்னத்துக்கு பதினொன்றில் இருந்தாங்க. பதினொன்றுக்கு ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணும்போது ரெண்டாம் இடம் வந்து பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடமா வந்தது, ஆறாம் இடம் வந்து இங்கே நாலாம் இடமா வந்தது. அப்போ இந்த நாலாம் பாவத்திற்கு அது எட்டாம் பாவமாக வேலை செஞ்சுதுங்க. நாலாம் பாவத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு நாலாம் பாவத்தை மார்க் பண்ணியிருக்கோம். நாலாம் பாவத்திற்கு எட்டாம் பாவமாக அப்போ வேலை செஞ்சது. அம்மாவுக்கு ஏதாவது பாதிப்பா அப்படின்னு கேட்டோம். ஏன்னா நாலாம் பாவ அதிபதி செவ்வாயும் நீசமாகி கடகத்தில் இருக்கிறார் லக்னத்துக்கு பன்னெண்டில். அப்போ நாலாம் பாவ அதிபதியும் கெட்டுட்டாரு. நாலாம் பாவத்திற்கு பன்னெண்டுலேருந்து நாலாம் பாவத்திற்கு எட்டுலேருந்து குருவோட புத்தி நடக்குது. அம்மாவுக்கு ரொம்ப சரியில்லாத நேரமாக இருக்குது. அம்மா எப்படி இருக்காங்க கேட்டது, அம்மா குழந்தை பிறந்த உடனே இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கிரகம் வந்து அதில் வந்து நாலாம் பாவத்தில் நாலாம் பாவ அதிபதியும் நீசமாயிட்டார். அவங்க பாப் குழந்தை பிறக்கும் போதே நாலாம் பாவத்துக்கு பாதிப்பை தர்ற இடத்துலேருந்து புத்தி நடந்து போச்சு. அப்போ சந்திரனுடைய நிலையை பார்த்தாலும் சந்திரனும் வந்து அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் சாரம் வாங்கி இதில் இருக்கிறாரு கன்னியில். அப்போ இந்த அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு நம்ம ஒவ்வொரு பாவத்துக்கும் அந்த பாவத்திலேருந்து ரெண்டு ஆறு எட்டு மார்க் பண்ணிங்கனாலே நீங்கள் த கரெக்டாக துல்லியமான பலனை சொல்லிடலாம். அவங்க எந்த நிலையில் அவங்க மனசுல வந்திருக்காங்க அப்படின்றத கோச்சார சந்திரனை வச்சு சொல்லலாம். கோச்சார சந்திரன் அதான் பயணிக்கிற ராசியை வச்சு அந்த விஷயத்தை எப்படி அனுபவிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தசாபுத்தி எடுக்கும் போதும் தசாபுத்தியை எடுத்து நீங்கள் சொன்னாலும் அந்த கிரகம் வந்து இப்போ நம்ம சொல்லிட்டோம் இப்போ நடக்கலை அப்படின்னா அந்த கிரகம் கோச்சாரத்தில் எந்த நிலையில் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். முக்கியமாக வருட கிரகங்களாக இருந்தால் இப்போ ஒரு கிரகம் ஒரு ஏழாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்குது, சுக்கிரனோட புத்தி நடக்குது, இப்போ திருமணம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சுக்கிரன் கோச்சாரத்தில் ஆறாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா அது வந்து சரியில்லை தான். ஆனால் அது மாத கிரகம், ஒரு மாதத்தில் கடந்துரும், அதனால் அது பெரிய பாதிப்பை தராது. ஆனால் அதே ஒரு வருட கிரகமாக இருந்தது ஏழாம் பாவத்தில் இருக்கிறது, அந்த கிரகம் கோச்சாரத்தில் ஏழாம் பாவத்திற்கு கெட்டு போன இடத்துல இருந்தது, ஏழாம் பாவத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அந்த குரு பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் பொறுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் நீங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நடந்த ஜாதகங்களை எடுத்து நீங்கள் ஆய்வு பண்ணால் தான் நம்ம வரப்போகிற ஜாதகத்துக்கு நல்லா பலன் சொல்ல முடியும். அதனால் நடந்த ஜாதகத்தெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு இல்லாமல் இதுவரையும் நிகழ்வு நடந்ததில் ஒரே ஜாதகத்தில் ஒரு நிகழ்வு ஒரே கிரகம் இருக்குது.
ஒரு விருச்சிக லக்கணம், ஐந்தாம் இடத்துல சனிக்கேது, தொண்ணூத்தாறில் பிறந்த ஜாதகம். ரெண்டு பெண் ஜாதகம். ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகம் வருது, அதை பார்க்குறேன். ஐந்தாம் இடத்துல சனிக்கேது. அவங்க வந்து வந்தோடனே ஐந்தாம் இடத்துல சந்திரன் போச்சு. அவங்க கேட்ட உடனே குழந்தை பாக்கியம் தொடர்பான கேள்வி ஆமான்னு கேட்டேன். ஆமான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா சனிக்கேது தடையாக இருக்குது, ஐந்தாம் பாவத்தில் மீனத்தில், விருச்சிக லக்கணத்துக்கு மீனத்தில் இருக்குது. வீடு கொடுத்த குரு பகவான் வந்து தனுசுல ஆட்சியாகவே இருக்கிறாரு. அப்போ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு மூணு வருஷமாவது குழந்தை இன்னும் இல்லை, அதுக்காக தான் கேட்க வந்தோம் அப்படின்றாங்க. அதே ஒரு மூணு நாள் கழிச்சு அதே ஜா இன்னொரு ஜாதகம் வந்தது. அதே விருச்சிக லக்னம், ஐந்தாம் இடத்துல சனிக்கேது, நட்சத்திரம் மட்டும் மாறி இருந்ததுங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன கேள்வி அப்படின்னு கேட்கும்போது கோச்சார சந்திரன் வந்து அதே இடத்துல தான் போச்சு. அவங்களுக்கும் வந்து வயசும் வந்து கிட்டத்தட்ட அதே தான், ரெண்டு பேருமே ஒரே தானே. சனிக்கேது அங்கே இருக்கும்போது ஒரே வயசாக தான் இருக்கும். குழந்தை பாக்கியம் தொடர்பான கேள்வியாருன்னா இல்லை அப்படின்ட்டாங்க. அவங்க தொழில் தொடர்பான கேள்வி, நான் வந்து வீட்டுக்காரோட சேர்ந்து எனக்கு தனியாக தொழில் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த நேரத்தில் அந்த சனிக்கேது ரெண்டு பேருக்கும் இருக்குது. ஆனால் அவங்ககிட்ட உடனே உடனே கேட்டாங்க, உங்களுக்கு குழந்தை பிறப்பு எப்படி இருந்துமா, உனக்கு கல்யாணம் ஆகி உடனே குழந்தை பிறந்துருச்சான்னு கேட்டேன். அவங்க வந்து கல்யாணம் ஆகி அடுத்த கல்யாண நாள் வரும்போது கையில் குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த நட்சத்திரத்தை வழியாக தசாபுத்தி மாறி இருக்கு. நட்சத்திரம் நம்ம நட்சத்திர பாதத்துக்கு ஏற்றபடி தசாபுத்தி மாறும். அதுபோல் இணைக்கிற ஜாதகம் கணவரோட ஜாதகத்தை பொறுத்தும் இருக்கு. நம்ம வெறும் ரெண்டு கிரகங்களை பார்த்து மட்டுமே முடிவு முடிவு சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஐந்தாம் இடத்துல இப்படி இந்த கிரகம் இருக்கு, இவங்களுக்கு இது பாதிப்பு அப்படின்னு நாமளே ஒரு முடிவு பண்ணிடக்கூடாது. அப்போ இது ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டது குழந்தை பாக்கியம். அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு நடக்கிற நேரம் அவங்க பிறந்த நட்சத்திரம் வேறையா இருக்கும், இவங்களுக்கு பிறந்த நட்சத்திரம் வேறையா இருக்கும். அப்போ தசாபுத்தி மாறி இருக்கும். தசாபுத்தி மாறும்போது சம்பவங்களும் மாறும். ஓகேங்களா? அதனால எந்த ஒரு அதான் திருமணம் பற்றி ஐயா சொன்ன போல் நிறையா ராகு தோஷம், செவ்வாய் தோஷம் இதெல்லாம் பார்க்குறோம். எல்லாம் வந்து வருடமுள்ள அந்த கிரகம் வந்து ஜாதகம் ஒரே மாதிரி தான் இருக்கும். நட்சத்திரம், ராசி, அந்த ரெண்டு ஜாதகத்தையும் ஒரு வயசுல பார்த்தாலும் அதே பொருத்தம் தான், ஐம்பது வயசுல பார்த்தாலும் அதே அத்தனை பொருத்தம் தான், எழுபது வயசுல பார்த்தாலும் அதே பொருத்தம் தான். ஆனால் சம்பவங்களை முடிவு பண்ணுறது நடக்கிற தசாபுத்தி தான் சம்பவத்தை முடிவு பண்ணுது. அப்போ நடக்கிற தசாபுத்தி அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு சந்தோஷமான இடத்துலேருந்து நடக்குதா, குழந்தை பாக்கியம் உண்டாகிற இடத்துலேருந்து நடக்குதா அப்படின்னு பார்த்து பலன் சொன்னால் ரொம்ப சிறப்பான பலனை சொல்லலாம். இது போல் நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் பக்கத்தில் எந்த விஷயம் நடந்தாலும், ஒருத்தர் திடீர்னு கீழே விழுந்துட்டாரு, பக்கத்து வீட்டுக்காரர் அடிபட்டுடுச்சு, இல்லை உடம்பு சரியில்லைன்னா உடனே அவர் ஜாதகத்தை கேட்டுவாங்க. நான் அப்படி தான் ஒரு ஒரு ஜாதகமாக கலெக்ட் பண்ணி, ஏன் இந்த நேரத்தில் அவர் கீழே வந்தார், ஏன் இந்த நேரத்தில் அவங்களுக்கு குழந்தை பிறந்தது, ஏன் இவங்களுக்கு கல்யாணமே ஆகலை, இப்படி நம்ம அந்த கலெக்ட் பண்ணி ஆர்வத்தில் வாங்கி படித்து தான் இவ்வளோ சீக்கிரம் நம்ம அந்த ஜோதிடத்துறைக்கு வந்து ஒரு பத்து வருஷம் ஆகுது. இவ்வளோ சீக்கிரம் ஓரளவு நம்மளை தெரிகிற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம்னா நம்ம ஆய்வு பண்ண விஷயந்தான். நிறையா கிளாஸும் எடுத்திருக்கோம். எல்லா முறையிலையும் நம்ம நிறையா குருமார்கிட்ட படிச்சுட்டு அந்தந்த முறையிலேயும் நம்ம கிளாஸ் எடுத்திருக்கோம். நிறைய ஆதரவு, நிறையா மீட்டிங்லேயும் நாமளும் பேசியிருக்கோம். அதுபோல் யூடியூப் சேனல்லையும் நல்ல ஆதரவு இருக்குது. அதனால் உங்களுக்கு ஏதாவது நீங்கள் படிக்கணுன்னாலும் இல்லை நம்ம யூடியூப் சேனலில் எல்லாமே வந்து பலன் சொல்கிறதுக்கு தேவையான வீடியோவாக தான் இருக்கும், பாருங்கள். அதில் ஏதாவது சந்தேகம்னாலும் என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். என்னுடைய நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இதனுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதே தான், ஃபோன் நம்பர் இதே தான். எந்த நேரம் ஃபோன் பண்ணாலும் நான் எடுத்து பதில் சொல்லுவேன். இந்த ஒரு சிறப்பான வாய்ப்பை எனக்கு கொடுத்த ஐயா அவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் எனது மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். அஸ்ட்ரோ வடலூர் துரை, அஸ்ட்ரோ வடலூர் துரை.
நான் சொல்லிடுறேன், நான் அறிமுகப்படுத்துறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த சந்திரநாடியை பற்றிய ஒரு விரிவான விளக்க உரையை பேராசிரியர் அவர் ஒரு சாதாரணமான ஜோதிடர்களாக ஒரு பேராசிரியரும் கூட நிறைய பேருக்கு வகுப்பு மாணவர்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கொண்டு தந்து கொண்டிருக்கிறார். எமது அழைப்பிற்கு இணங்க என்னோட மீட்டிங்கில் சேலத்தில் நிறைய இடத்துல எல்லாம் என் கூட பேசியிருக்கார் அவர். இருந்தாலும் ஒரு அபிமான ஒரு ஜோதிடர். அதே போல் தமிழகத்தின் பிரபலமான ஜோதிடரும் கூட, அது அவரை அறிமுகப்படுத்தும் போது சொல்லணும். அந்த வகையில் இந்த சிறப்பான சந்திரநாடியை பற்றிய ஒரு கிட்டத்தட்ட அவர் பேசின ஒரு வகுப்பு மாதிரி தான் இருந்தது, சொற்பொழிவாக நல்ல வகுப்பு மாதிரி இருந்தது. நல்ல சிறப்பான ஒரு சொற்பொழிவு. தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் பேரமைப்பின் சார்பாக வடலூர் துரை ஐயா அவர்களுக்கு கௌரவிக்கப்படுகிறது. கீழே.